யத் சங்கல்பாத் பவதி விவிதாத் ஜங்கமஸ்தாவராணாம் சிருஷ்டிஸ்திதை பிரளயநரசாத் தஸ்ய பத்துமுராரே பத்மீமன்வாம் நிகில ஜகதாம் தாம் நமஸ்கிருத்ய லக்ஷ்மீம் தஸ்யா சுக்தம் சகலபலதம் விஸ்ருதம் வியாகரோமி. ஸ்ரீசுக்தனுடைய அவதாரிகையில பட்டர் இந்த மாதிரி சொல்றார் அவர் இந்த ஸ்லோகத்துல. உலகத்துல அசைவன அசையாதன அப்படின்னு உலகத்தினுடைய சிருஷ்டி பிரளயங்கள் எந்த பகவானுடைய சங்கல்பத்தினால ஏற்படுகிறதோ, பர்த்தாவான அந்த முராரினுடைய பத்தினியாகவும் உலகத்துக்கெல்லாம் தாயாகவும் இருக்கின்ற பெரிய பிராட்டியை நமஸ்கரித்து எல்லா பலன்களையும் அளிக்க வல்லதுமான சுப்பிரசித்தமானதான ஸ்ரீசுக்தத்தை வியாக்கியானம் பண்றேன் அப்படின்னு சொல்றார் இந்த தனியன்ல. மாத்ருதேவோபவா, பித்ருதேவோபவா, ஆச்சாரிய தேவோபவா, அதிதி தேவோபவா நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம். தைத்திரிய உபனிஷத்துல சீஷாவலியில சொல்லப்பட்டிருக்கு. தாயை தெய்வமாக வணங்கு, தந்தையை தெய்வமாக கொள், ஆச்சாரியனை தெய்வமாக கொள், விருந்தாளியை தெய்வமாக கொள் அப்படின்னு. இது ஒரு சாமானியமான அர்த்தம். இதுக்கு ஒரு உட்பொருள் உண்டு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல வந்து கர்மம், இந்த கர்மம் காரணமாக தான் இந்த பந்தம், தாய் தந்தை அப்படின்னு தெய்வம் அவகிட்ட. சர்வலோகானாம் மாதா அப்படின்னு சொல்லப்படுறது பெரிய பிராட்டி. சர்வலோகானாம் மாதா அப்படின்னு சொல்ல அகில ஜெகத் மாதாவான பெரிய பிராட்டி. மாத்ருதேவோ பவா. பூதானாம் அவ்யய பிதா. யார் பூதானாம் அவ்யய பிதா? சகசிரநாமாத்யாத்வம், உலகத்துக்கெல்லாம் அழிவற்ற தந்தை அப்படின்னு பூதானாம் அவ்யய பிதான அப்படின்னாக்கா தேவதேவோ ஹரிஹி, ஹரிதான் தந்தை, தேவதேரான ஹரி தந்தையானவர் அப்படின்னு. இது வந்து உட்பொருள். எப்படி அறியாதனவெல்லாம் அறிவித்த ஆச்சாரியன், மூணாவதாக ஆச்சாரியன். விருந்தோங்கும் பெருந்தோகோர் அப்படின்னு வர விருந்தாளிகள். அதிதி தேவோ, அதிதி தேவோ எப்படி அதிதி இருக்கணும் அப்படின்னா பகவத் விஷயமாகிய பரமபோக்கிய போஜனத்தை அளிக்கத்தக்க விருந்தாளிகள் அப்படின்னு சொல்றாருங்க. பரமபோஜனம், எந்த போஜனம் சாப்பிட்றது இல்லை, பரமபோஜனமான போக்கியம் எது அப்படின்னாக்கா பகவான் குறித்த விஷயங்கள். அந்த பகவான் குறித்த விஷயங்களை சொல்லக்கூடிய விருந்தாளிகள் தான் அதிதிகள். திதி பார்க்காம வரவா, அவாளையும் நினைவில் கொள்ள வேண்டும் அப்படின்னு. இந்த நாலு பேர்லையுமே முதல்ல சொன்ன அந்த மாதா அப்படின்னு மாத்ருதேவோ பவா யாரு? பெரிய பிராட்டி. சீதை என்பதோ தெய்வம், அவளுக்கு தான் பெருமை எல்லாமே. திருமங்கை நின்றருளும் தெய்வமே நாவாழ்த்தும் அப்படின்னு அடுத்ததாக தந்தையை சொல்றார். சீதை என்பதோ தெய்வம் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். சீதை என்பதோ தெய்வம், முதல்ல மாத்ருதேவோ பவா, திருமங்கை நின்றருளும் தெய்வமே நாவாழ்த்தும் தந்தை ஹரி, தெய்வமற்றறியேன் ஆச்சாரியன், குலதெய்வம் அதிதி. இப்படி ஆழ்வார்களும் தங்களுடைய பாசுரங்கள்ல இப்படி நாலு விஷயங்களும் சொல்லியிருக்கா. ஆனா இந்த நாலு பேருக்குள்ளேயே மாத்ருதேவோ பவா அப்படின்னு முதல்ல சொன்ன பெரிய பிராட்டி மகா உபகாரமானவள். அப்படின்னா பேராளன் பேரோதும் பெரியோரை ஒருகோலும் பிரியேனே ஒளிகண்ட ஜோதியமாய் உடன் கூடுவதென்றுகொலோ மாயப்பிரான் அடியார்கள் குழாங்களையே அந்தமில் பேரின்பத்து அடியோர் இருந்தமை அப்படின்னு எல்லா ஆச்சாரியனை பத்தி சொல்லி இருந்தாலும் ஆச்சாரியன் நம்மளை பிராட்டி வரைக்கும் கொண்டு போய் விடுறார். பாகவத கோஷ்டி பெருகிறது ஆச்சாரியனுக்கு. ஆச்சாரியனுடைய அவருடைய வைபவம் மிகப்பெரிது இருந்தாலும் சுவாதந்திரனான இந்த சர்வேஸ்வரனை பிராட்டினால தான் நமக்கு வந்து கடாட்சம். அப்படி அந்த பிராட்டி வந்து நம்மளை வந்து நேர பகவான் கிட்ட போக முடியாது. பிராட்டியானவள் அவளுக்கு கிருபை, பகவானுக்கு சுவாதந்திரியம், பிராட்டிக்கு கிருபை. அந்த கிருபையினால தான் நமக்கு வந்து மோட்சம் கொடுக்கும்படி சிபார்சு பண்றா. இவருடைய ஸ்வரூபம் எப்பேற்பட்டது அப்படின்னா பகவானே சொல்றார் அதை, ந ஜீவேயம் சனமபி அப்படிங்கிறார். என்னன்னா தேவியை விட்டு ஒரு காலம் பிரிந்து இருக்க மாட்டேன்னு பகவானே சொல்றார். ராகவோத் ஹதி வைதேகம் தம் சேயம் அப்படின்றார். ராகவன் வைதேகிக்கு தகுந்தவர் அப்படின்றார். ராகவன் வைதேகிக்கு தகுந்தவர் அப்படின்றார். ராகவோத் அதி வைதேகிம் தம் சேயம். வைதேகி சொல்ற ராகவன் வைதேகிக்கு தகுந்தவர், அவரும் இவருக்கு தகுந்தவர் அப்படின்னு சொல்றார். அது கூட நிக்கல, அசிதேஷனா அப்படிங்கிறார். கருத்த கண்ணழகிலே பிராட்டியானவள் பகவானை விஞ்சி இருப்பவள் அப்படின்னு, ரூபத்திலும் அழகிலும் விஞ்சி இருப்பவள். ந ஜீவேயம் சனமபி வினாதாம் அசீதேக்ஷனாம் அப்படின்னு கருத்த கண்களை உடைய அந்த பிராட்டியை விட்டு கன நேரமும் வாழ மாட்டேன்னு பகவான் சொல்றான். அந்த பகவானை காட்டிலும் பிராட்டியானவள் ஒரு படி மேல் அப்படின்னு. எதனால அப்படின்னாக்கா ராட்சசிகளை ரட்சணம் பண்ணாவும். ஹனுமான் அந்த ராட்சசிகளை கொல்லும் போது, கொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது தாயானவள் சொல்றா, யார் தப்பு பண்ணாதவா இந்த உலகத்துல ராட்சசி. பீஷணனை வந்து பகவான் சரணாகதி அடைந்த போதும் அவளுக்கு அந்த பகவானுடைய அந்த சம்பந்தம் கிடைக்கிறதுக்கும் மைதிலி பிராட்டி தான் காரணம். சுக்ரீவனுக்கும் அந்த நகைகள் பிராட்டியார் போட்டது, அந்த நகைகள் அந்த ஒரு தொடர்பால சுக்ரீவனுக்கு கடாட்சம் கிடைத்தது, பகவானுடைய கடாட்சம். விபீஷணன் சீதையை பார்த்ததனால் அந்த பிராட்டியினால பகவான் கிட்ட சரணாகதி கிடைச்சது. இப்படி எல்லாரையும் விஞ்சி இருக்கக்கூடியவள் பிராட்டி. பிராட்டி கிட்ட கிருபைன்றது வந்து அளவில் அடங்காதது. இப்படி ஆழ்வார்களும் சொல்றான், இதனுடைய அழகு அவளாலே, குணங்கள் அவளாலே, மேன்மை அவளாலே, நீர்மை அவளாலே, நிரூபித்தால் அடங்கலும் அவளாலே இருக்கும். நிரூபித்தால் அடங்கலும் அவளாலே இருக்கும். பகவானே அடக்கிறா சில சமயத்துல. பகவானானவன் பார்க்கிறார், நம்ம பண்ற கர்மா பிரகாரம் இவனுக்கு என்ன பலன் கொடுக்கலாம், என்ன கெட்டது கொடுக்கலாம், நல்லது நல்லது கொடுக்கலாம் பகவான் நினைக்கிறார். ஆனா பிராட்டி அப்படி நினைக்கிறது இல்லை. பாவம் அவனை மன்னிச்சிருங்கோ அப்படின்னு சொல்லி பிராட்டி. அதனால தான் இன்னைக்கும் தாயார் சன்னதிக்கு போயிட்டு தான் பெருமாள் சன்னதிக்கு போறோம் நம்ம. ஏன்னா பகவான் சுவாதந்திரன், அவன் கர்மா அனுபவமாக பலம் கொடுக்கிறவன், அவன் பரபிரம்ம பூதன்.
இருந்தாலும் இவ அதை பார்க்காம சிபார்சு பண்றதுனால கிருபையினால பிராட்டிக்கு ஒரு பெரிய பெரிய பெருமை உண்டு. மாதா பிதா ரெண்டு பேரும் இருந்தாலும் தந்தையானவள் நம்மளுடைய நன்மையை பார்ப்பார், தாயானவள் பிரியத்தை காமிப்பார். அதனால குழந்தைக்கும் தாய்கிட்ட தான் பிரியம் ஜாஸ்தி. இப்படிப்பட்டவள் பெரிய பிராட்டி. பல விதத்திலும் பகவானை காட்டிலும் பெருமை உடையவள் இருந்தாலும் பகவானுடைய பிரம்மத்துவம் இதனால பரபிரம்மத்துவம் இதனால குறையுமான குறையாது. ஏன்னா பிராட்டியானவள் பகவானுடைய சொத்து. அதனால பகவானுடைய பரபிரம்மத்துவம் இதனால குறையாது, இன்னும் அதிகமாகும், அதிகமாக ஒளி. ஏன்னா இந்த பிராட்டியானவள் இந்த ஜீவனான குழந்தைகளை கடாட்சித்து பகவான் கிட்ட சிபாரிசு பண்ணி மோட்சத்துக்கு வழிகோலுகிறார். அதனால இன்னும் மேற்கொண்டு பகவானுடைய பெருமையும் பிரம்மத்துவம் வந்து மேற்கொண்டு மேலோங்கும் அப்படிங்கிறது தான் ஆழ்வார்களுடைய கருத்து. பிராட்டியாருடைய பெருமைகளை நாம் மேலும் மேலும் பார்ப்போம். பெரிய பிராட்டியினுடைய பெருமைகளையும் ஸ்ரீசுக்தத்தினுடைய ஒரு மகாத்மியத்தையும் இந்த பதிவில் மேலும் மேலும் பார்க்கலாம்.